திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் அலட்சியமே ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஐயா ஜாகிர் உசேன் பிஜிலி படுகொலை செய்யப்பட காரணம். திருநெல்வேலி மாநகரத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஐயா ஜாகிர் உசேன் பிஜிலி அவர்கள் வெட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு பெரும் அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது. முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதியின் தனி பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றிய அதிகாரிக்கே திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பது வெட்கக்கேடானது. சட்டம் ஒழுங்கு என்பதே திமுக ஆட்சியில் இல்லாமல் போய்விட்டது என்பதற்கு ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற படுகொலைகளே தக்க சான்றாகும். ஐயா ஜாகிர் ஹுசேன் பிஜிலி அவர்கள் வக்பு சொத்தை மீட்கும் முயற்சியில் தன்னை கொலை செய்ய ஒரு கும்பல் முயல்வதாக கடந்த ஜனவரி மாதமே சமூக வலைதளங்களில் காணொலி மூலம் முதல்வருக்கே கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் பி அதன் பிறகும் உரிய பாதுகாப்பு அளிக்காமலும் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய விசாரணை நடத்த நடத்தி கைது நடவடிக்கை எடுக்காமலும் தமிழ்நாடு காவல்துறை அலட்சியமாக இருந்ததே ஐயா ஜாகிர் ஹுசேன் அவர்கள் படுகொலை செய்யப்படுவ செய்யப்பட்டதற்கு முதன்மை காரணமாகும். காவல்துறையை தம்முடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சியின் எஞ்சியுள்ள ஓராண்டிற்காவது முற்றாக சீரழிந்துள்ள முற்றாக சீரழிந்துள்ள சட்ட ஒழுங்கை சீர்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஐயா ஜாகிர் ஹுசேன் பிஜிலி அவர்களை படுகொலை செய்த கொலையாளிகள் கொலையாளிகளை விரைந்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டுமெனவும், அவரது குடும்பத்தினருக்கு உரிய துயர் துடைப்பு உதவிகளை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன். செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி.